ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திருதியை திதியை அன்று இந்த மகாலட்சுமி என்ற அட்சயலட்சுமி தாயாரை வணங்கி வர சகல செல்வங்களும் அதேபோல் மாங்கல்ய தோஷங்களும் விலகி அவருடைய குடும்பங்கள் மென்மேலும் வளருவதற்கு இந்த அட்சயலட்சுமி தாயார் அருள் புரிகிறார்.
அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் போல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி ராஜராஜ சோழனுக்கு வந்து தேவையான செல்வங்களை வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டினதுக்கப்புறம் வாரி வழங்கியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட திருப்பணியை வந்து நம்ம செய்கிறதுக்கே வந்து நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பூமியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்ய பூமி. இந்த தலத்தில் வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு.
மேலும் இந்த தலம் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக அமைந்துள்ளது. வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு போட்டு வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு புத்திரபாகியத்திலிருந்து சகல செல்வங்களும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த அட்சயலட்சுமி தாயாருக்கு உள்ளது. மேலும் பதினெட்டாம் படி கருப்பர் செய்வினை மற்றும் ஏவல், பில்லி, சூனியம், கோர்ட்டு வழக்குகள் இவைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர் பதினெட்டாம் படி கருப்பர். கருடாழ்வார் ராகுதோஷம், களத்திர தோஷம் உள்ள நாகதோஷங்களை நீக்குவதில் பெரும் வல்லமை படைத்தவர். அதனால் இதற்கெல்லாம் இங்கு பரிகாரங்கள் உண்டு. இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம்.
வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமி தாயாரை வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருதியையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்னை வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த திருதியை திதியில தான் வந்து இந்த தலத்தில் வந்து அவதாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் வரக்கூடிய அக்ஷய திருதி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல் நமக்கு வந்து அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அக்ஷயலட்சுமியாக வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்னைக்கு பூமி எங்கும் ஐஸ்வர்யம் கொட்டி கிடக்கும் வெள்ளூர் திருத்தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளையும் அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து அட்சய பாத்திரம் போல் வாரி வழங்கும் அக்ஷயலட்சுமியின் தரிசனம் பண்ண தான் வெள்ளூர் திருத்தலத்திற்கு வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மணல்மேல்குடியிலிருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் சாலையில் தான் இந்த ஆலயமானது அமையப்பட்டிருக்கு. மணல்மேல்குடி மற்றும் ஆவுடையார் கோயிலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு பேருந்து வசதி வந்து காணப்படுது. சோழ சக்கரவர்த்தி ராஜராஜ சோழன் தன்னோட குருவான கருவூரார் சித்தரோட அறிவுரைப்படி வெள்ளூரில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த சுந்தரராஜ பெருமாள் ஆலயத்தையும் அதே மாதிரி இந்த வெள்ளூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீதரேஸ்வரர் ஆலயத்தையும் வந்து அவரோட காலத்தில் வந்து புதுப்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காரு. இந்த இரு ஆலயங்களையும் வந்து அவர் வந்து கட்டி கும்பாபிஷேகம் பண்ண பிறகு உலகிலேயே வந்து அவரை வந்து யாராலும் வெல்ல முடியாத ஒரு சோழ சக்கரவர்த்தியாக வந்து திகழ்ந்திருக்காரு. அவர் எந்த போருக்கு போனாலும் அவருக்கு வந்து போரில் வெற்றி தான். அதே மாதிரி வந்து அவரோட கஜானாவில் பார்த்தோம் அப்படின்னா என்றும் ஐஸ்வர்யங்களும் செல்வங்களும் வந்து பொங்கி வழியக்கூடிய நிலையை வந்து இங்கே இருக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி வந்து ராஜராஜ சோழனுக்கு வந்து வழங்கியிருக்காங்க. தற்போது ராஜராஜன் சோழன் கட்டிய ஆலயம் வந்து முழுவதும் வந்து சிதலமடைந்து தற்போது வந்து திருப்பணிக்கு வந்து தயாராகிட்டு இருக்கு. ஆலயத்தோட முகப்பில் விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. விநாயகர் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இன்றைக்கி நமக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும்னு விநாயகரை வந்து வழிபாடு செய்துக்கிறோம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஆலயம் வந்து தற்போது வந்து முழுவதும் வந்து சிதலமடைந்து காணப்படுது. ஐப்பசி மாதம் இந்த ஆலயத்தோட திருப்பணி பணிகள்லாம் வந்து தொடங்க இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கின்ற அன்பர்கள் இந்த ஆலயத்தோட திருப்பணிக்கு தங்களால் ஆன கைங்கரியங்களை வந்து செய்யுமாறு கேட்டுக்கிறேன். ராஜராஜ சோழன் இந்த ஆலயத்தை கட்டினதுக்கப்புறம் தான் மிகப்பெரிய சோழ சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய சக்கரவர்த்தியாக வந்து திகழ்ந்திருக்காரு. மேலும் வந்து அவரை வந்து யாராலும் வெல்ல முடியாத ஒரு சோழ மன்னனாக வந்து திகழ்ந்திருக்காரு. அல்ல அல்ல குறையாத அக்ஷய பாத்திரம் போல இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி ராஜராஜ சோழனுக்கு வந்து தேவையான செல்வங்களை வந்து இந்த ஆலயத்தை வந்து கட்டினதுக்கப்புறம் வாரி வழங்கியிருக்காங்க. இந்த ஆலயத்தோட திருப்பணியை வந்து நம்ம செய்கிறதுக்கே வந்து நம்ம வந்து கொடுத்து வச்சிருக்கணும். இந்த பூமியை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐஸ்வர்ய பூமி. இந்த தலத்தில் வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. வலதுபுறம் இருக்கிறது எம்பெருமான் நாராயணனோட சன்னதி, இடதுபுறம் இருக்கிறது அக்ஷயலட்சுமி தாயாரோட சன்னதி. இந்த ஆலயத்தோட தலவிருட்சமாக மகிழ மரம் வந்து காணப்படுது. தற்போது வந்து இந்த ஆலயம் வந்து முழுவதும் வந்து சிதலமடைஞ்சு திருப்பணிக்காக வந்து தயாராகிட்டு இருக்கு. கருவறையில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் மற்றும் அக்ஷயலட்சுமி தாயாரெல்லாம் வந்து ஆலயத்தோட முகப்புல வந்து வச்சுருக்காங்க. இந்த தலம் வந்து தென் அழகர் கோயில் என்றும் தட்சிண சுந்தரங்கம் என்றும் தென் அழகரங்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. அக்ஷயலட்சுமி கோயில் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த செட்டுக்குள்ளார தான் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள், லக்ஷ்மி நாராயணன், அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அக்ஷயலட்சுமி ஆகியோர் வந்து அருள் பாலிக்கிறாங்க. அதே மாதிரி சக்தி வாய்ந்த பதினெட்டாம் படி கருப்பும் இந்த தலத்தில் தான் அருள் பாலிக்கிறாங்க. ராஜராஜன் சோழன் காலத்தில் மதுரை அழகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய இயலாதவர்கள் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவன் வந்து வழிபாடு செய்வாங்க. பாருங்கள், ஆவுடையார் கோயிலிருந்து மணல் மேல்குடிக்கு செல்லக்கூடிய இந்த பேருந்து வந்து இந்த ஆலயத்தோட முகப்புல வந்து நின்று செல்லும். ஆவுடையார் கோயிலிருந்து மணல் மேல்குடி செல்லும் இந்த மாதிரி பேருந்தில் பயணம் செய்து இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய வெள்ளூரில் அருள் பாலிக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி ஆலயத்தை நம்ம வந்து எளிதில் அடையலாம். மணல் மேல்குடியிலிருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தான் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த ஆலயம் வந்து காணப்படுது. மணல் மேல்குடி பேருந்து நிலையத்திலிருந்து இந்த ஆலயம் வரத்துக்கு இந்த மாதிரி பேருந்து வசதி வந்து நிரம்ப காணப்படுது. மிக விரைவிலேயே இந்த தலம் வந்து கும்பாபிஷேகம் ஆகி அந்த காலத்தில் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாளை வந்து நம்ம வழிபாடு செய்துக்கலாம். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பெரிய திருவடி கருடாழ்வார் அருள் பாலிக்கிறாரு. கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிக்கிறோம். வலதுபுறம் வந்து பதினெட்டாம் படி கருப்பு வந்து அருள் பாலிக்கிறாரு. பெரிய திருவடி கருடாழ்வார் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. மிக விரைவிலேயே வந்து இந்த செட்டில் இருக்கக்கூடிய இறைவன் அனைவரும் அவரவர்களுக்குரிய கோயிலில் வந்து அருள் பாலிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் உள்ள சுந்தரராஜ பெருமாளையும் அக்ஷயலட்சுமி தாயாரையும் வந்து நம்ம வந்து வழிபாடு செய்துக்கலாம்.
போதாயன மகரிஷி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய ஸ்வேதா நதிக்கரையில் வந்து தவம் இருந்து கிருஷ்ண பரமாத்மாவால் வந்து மீண்டும் வந்து போதாயன அமாவாசையோட தரிசனத்தை வந்து இந்த தலத்தில் வந்து தரிசனம் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து போதாயன அமாவாசை பூஜை தலமாகவும் இந்த தலம் வந்து காணப்படுது. போதாயன அமாவாசை அப்படிங்கிறது அமாவாசைக்கு முதல் நாள் வரக்கூடிய சதுர்த்தசி திதி தான். அந்த திதியில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த சுந்தரராஜ பெருமாள் நீலாதேவி பூமி தேவியை வந்து வழிபாடு செய்த பிறகு இந்த தலத்தில் வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது பித்ருக்களுக்கு வந்து முக்தி வந்து கிடைக்கும். அமாவாசை முதல் பௌர்ணமி வரை பதினாறு திதிகளும் படைக்கப்பட்ட திதி சிருஷ்டி சக்தி தலங்களில் இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த தலம் வந்து திருதியை திதிக்கான தலமாக வந்து காணப்படுது. பொதுவாக வந்து திருதியை திதியில தான் வந்து மூன்றாம் பிறை சந்திரனையும் வந்து நம்ம தரிசனம் பண்ணுவோம். சந்திர பகவானும் மகாலட்சுமியும் வந்து சகோதர சகோதரிகள் அப்படிங்கிறதுனால இந்த திருதியை திதி வந்து அந்த இருவருக்கும் வந்து ஒன்றாக வந்து வருவது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமி தாயாரை வந்து ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய திருதியையில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். அதே மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த அன்னை வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய அந்த திருதியை திதியில தான் வந்து இந்த தலத்தில் வந்து அவதாரம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சித்திரை மாதம் வரக்கூடிய அக்ஷய திருதி நாளில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது அல்ல அல்ல குறையாத அட்சய பாத்திரம் போல் நமக்கு வந்து அல்ல அல்ல குறையாத செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அமைப்பில் இந்த தலத்தில் வந்து அக்ஷயலட்சுமியாக வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அருள் பாலிக்கிறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளோட திருநாமம் சுந்தரராஜ பெருமாள் என்றும் நீலாதேவி பூமி தேவி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. தனி தாயாராக செங்கமவழி தாயாரே வந்து இந்த தலத்தில் வந்து அக்ஷயலட்சுமியாக வந்து அவதாரம் பண்ணியிருக்கிறது ஒரு தனி சிறப்பு. செல்வத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய அக்ஷயலட்சுமி தாயாரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. மேலும் இந்த தாயாரோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த ஆலயத்தோட பட்டாச்சாரியார் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அக்ஷயலட்சுமி அன்னையோட சிறப்புகள்லாம் நமக்கு எடுத்துரைக்கிறாரு. அவர் ஒரு இடத்துல வந்து இந்த தலத்தில் வந்து திருதியை திதியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும் பொழுதே பார்த்தோம் அப்படின்னா கெவிலி வந்து அடிக்கும். அந்த அளவுக்கு வந்து செல்வ வளத்தை வந்து வாரி வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக இந்த அன்னை வந்து காணப்படுறாங்க.
அன்பார்ந்த ஆன்மீக பொதுமக்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி வட்டம் வெள்ளூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஸ்ரீ பூமிநீலா சமேத அட்சயலட்சுமி என்கிற சௌந்தரவல்லி தாயார் சமேத சுந்தரராஜ பெருமாள் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் சிறப்பு அப்படி என்பது அட்சயலட்சுமி தோன்றிய இடம் இந்த தலம். அதுவும் அல்லாமல் ராஜராஜ சோழனால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணில் திரும்ப திருப்பணி செய்து கட்டப்பட்டது. இதற்கு முன்னால் இந்த கிராமத்தில் இந்த ஆலயம் இருந்திருக்கிறது. ஆனால் வெறும் காடாக இருந்ததால் மக்கள் வணங்கி செல்வதற்கு ஏதுவாக இல்லாததால் பொதுமக்கள் அனைவரும் ராஜராஜ சோழனிடத்தில் சொல்லி அதற்கு பிறகு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணில் ராஜராஜ சோழனால் திரும்ப கட்டப்பட்டது. மேலும் ராஜராஜ சோழன் இலங்கைக்கு படையெடுத்து செல்லும் பொழுது வெள்ளூர் கண்மாய் என்கிற வெள்ளூர் ஏரியில் பதுங்கு தலமாக தன்னுடைய படைக்கலங்களை அமை வைத்திருந்தார். அதனுடைய சான்று இன்றும் உள்ளது. அதனால் ராஜராஜ சோழன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி மூணில் இந்த ஆலயத்தில் திரும்ப கட்டப்பட்டது. மேலும் இந்த தலத்தில் சுந்தரராஜ பெருமாள், அட்சயலட்சுமி தாயார், பதினெட்டாம் படி கருப்பர், விஸ்வக்சேனர், ராமானுஜர், மணவாள மாமுனி, கருடாழ்வார், லட்சுமி நாராயண பெருமாள் ஆகியோர் அருள்பாலித்து வருகின்றனர். மேலும் இந்த தலம் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு பரிகார தலமாக அமைந்துள்ளது. இரண்டாவது, அட்சயலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில் மாவிளக்கு போட்டு வழிபட்டு வந்தால் அவர்களுக்கு புத்திரபாகியத்திலிருந்து சகல செல்வங்களும் கொடுக்கக்கூடிய தன்மை இந்த அட்சயலட்சுமி தாயாருக்கு உள்ளது. மேலும் பதினெட்டாம் படி கருப்பர் செய்வினை மற்றும் ஏவல், பில்லி, சூனியம், கோர்ட்டு வழக்குகள் இவைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர் பதினெட்டாம் படி கருப்பர். கருடாழ்வார் ராகுதோஷம், களத்திர தோஷம் உள்ள நாகதோஷங்களை நீக்குவதில் பெரும் வல்லமை படைத்தவர். அதனால் இதற்கெல்லாம் இங்கு பரிகாரங்கள் உண்டு. இதை பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு வேண்டுகிறோம். இங்கு உள்ள தாயார் அட்சயலட்சுமி என்று சொல்லக்கூடிய சௌந்தரவல்லி தாயார் துவாபர யுகத்தில் இந்த அட்சய திருதியை தினத்தில் இங்கு அவதரித்தார். அதனால் ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை திருதியை திதியை அன்று இந்த மகாலட்சுமி என்ற அட்சயலட்சுமி தாயாரை வணங்கி வர சகல செல்வங்களும் அதேபோல் மாங்கல்ய தோஷங்களும் விலகி அவருடைய குடும்பங்கள் மென்மேலும் வளருவதற்கு இந்த அட்சயலட்சுமி தாயார் அருள் புரிகிறார். அதேபோல் இந்த அட்சயலட்சுமி என்கிற சௌந்தரவல்லி தாயார் பெண்களுக்கு மாங்கல்யம் இருக்கக்கூடிய இடமான இந்த கழுத்து பகுதியில் தோன்றியதால் இந்த இடத்தில் அட்சயலட்சுமி தாயார் பெண்களுக்கு மாங்கல்ய தோஷத்தை விலக்கி அவருடைய குடும்பம் மென்மேலும் சிறப்பு அடைவதற்கு வழிபுரிகிறார், அருள் புரிகிறார். இங்கு அருகில் சிவன் கோயில் உள்ளது. அந்த சிவனுடைய பெயர் ஸ்ரீதரேஸ்வரர். அந்த ஸ்ரீதரேஸ்வரர் என்ற பெயர் காரணம் வருவதற்கு காரணம், அந்த சிவபெருமான் இங்கு அட்சயலட்சுமி தாயாரை நினைத்து யோக நிலையில் அமர்ந்து அவர் பிச்சாடனராக இருக்கும் பொழுது இங்கு யோக நிலையில் அமர்ந்து தன்னுடைய அந்த பிச்சாடனர் கோலம் திரும்ப பரமேஸ்வரனாக மாறுவதற்கு அருள் புரிய புரிந்த இடம் இந்த வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் கோயில். அதற்கு வழிவகுத்தது இந்த அட்சயலட்சுமி தாயார். அதனால் இந்த சிவனுக்கு ஸ்ரீதரேஸ்வரர் என்ற பெயர் உண்டு. ஸ்ரீ என்றால் மகாலட்சுமி, தரன் என்றால் உடையவர். மகாலட்சுமியை தன் வசம் உடையவராக இருப்பதால் அந்த சிவனுக்கு ஸ்ரீதரேஸ்வரர் என்ற பெயர் வர காரணமைந்த இடம் இந்த வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் மற்றும் அட்சயலட்சுமி தாயார் இருக்கக்கூடிய இந்த தலம். இந்த சிவன் கோயில் அருகில் ஒரு ஒரு கிலோமீட்டர் சென்று அந்த ஸ்ரீதரேஸ்வரரை வழிபடலாம். அங்கும் இப்பொழுது திருப்பணி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலயத்திற்கும் இப்பொழுது திருப்பணி ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அதுவும் ஐப்பசி மாதம் ஆரம்பிக்க இருக்கிறார்கள். பொதுமக்கள் அனைவரும், பக்தர்கள் அனைவரும், ஆன்மீக அன்பர்கள் அனைவரும் இந்த தலத்திற்கு வந்திருந்து சுந்தரராஜ பெருமாளையும் ஸ்ரீ அட்சயலட்சுமி தாயாரையும் வணங்கி சகல செல்வங்களும் பெற அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் இங்கு பதினெட்டாம் படி கருப்பர் சைவ வழிபாட்டு முறையில் இருக்கிறார். இதே அமைப்பு மதுரை அழகர் கோயிலிலும் உண்டு. ஆனால் மதுரை அழகர் கோயிலில் பதினெட்டாம் படி கருப்பருக்கு இரண்டு வகையான வழிபாடுகள் உண்டு. வெளியில் இருக்கக்கூடிய பதினெட்டாம் படி கருப்பருக்கு அசைவ வழிபாடு, அது வேளார்களால் நடத்தப்படுகிறது. அதே பதினெட்டாம் படி கருப்பர் இன்னொன்று உள்புறம் உள்ளது, அது வைகானச ஆகம ஆகம முறைப்படி சைவ வழிபாட்டில் உள்ளது. அதே அமைப்பு இந்த வெள்ளூர் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் ஸ்ரீ அட்சயலட்சுமி தாயார் சமேத ஸ்ரீதேவி பூதேவி சமேத இந்த ஆலயத்தில் பதினெட்டாம் படி கருப்பர் சைவ வழிபாட்டில் மிகவும் சக்தி வாய்ந்தவராக விளங்கி வருகிறார். இவரை வழிபட்டால் செய்வனை, பில்லி சூனியம், கோர்ட்டு வழக்குகள் நிச்சயமாக நீங்கும் என்று நம்பப்படுகிறது.
இந்த கோயிலுக்கு வர பஸ் ரூட் சொல்லுங்கள் சார்.
இந்த ஆலயத்திற்கு திருச்சியிலிருந்து வருபவர்கள் புதுக்கோட்டை, அறந்தாங்கி, மணமேல்குடி வழியாகவும் வரலாம். அறந்தாங்கி ஆவுடையார் கோயில் மணமேல்குடி வரும் வழியில் வெள்ளூர் அமைந்துள்ளது. அதேபோல் மணமேல்குடியிலிருந்து ஆவுடையார் கோயில் செல்லும் சாலையில் வெள்ளூர் அமைந்துள்ளது. மணமேல்குடியிலிருந்து ஆறு கிலோமீட்டர், ஆவுடையார் கோயிலிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் இந்த வெள்ளூர் அமைந்துள்ளது.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நமக்கு எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். இப்போ வந்து இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சுந்தரராஜ பெருமாள் மதுரை அழகர் கோயில் இருக்கிற அமைப்பிலேயே இங்கே வந்து காணப்படுறாரு. மதுரையில் எப்படி பதினெட்டாம் படி கருப்பு காணப்படுவாரோ அதே மாதிரி இந்த தலத்திலையும் பார்த்தோம் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பு வந்து காணப்படுறாரு. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த பதினெட்டாம் படி கருப்பை வந்து வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கூடயே இருந்து குழி பறிக்கிறாங்கன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து நம்மை வந்து தற்காத்து பாதுகாப்பு வழங்குவார். அதாவது வந்து நம்ம கூடயே வந்து நல்லவன் மாதிரி நம்மக்கிட்ட பேசி பழகுவாங்க. ஆனால் நமக்கு வந்து வஞ்சகத்தை வந்து செய்யக்கூடிய அமைப்பில் வந்து அவங்க வந்து செயல்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட இருந்து நம்மை வந்து காக்கக்கூடியவராக வந்து இந்த பதினெட்டாம் படி கருப்பு வந்து காணப்படுறாரு. மேலும் வந்து செய்வினை, பில்லி, சூனியம், சத்ரு உபாதை, கோர்ட்டு கேஸில் வந்து பாதிக்கப்பட்டவங்களும் இவரை வந்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா லக்ஷ்மி நாராயணன் வந்து அருள் பாலிக்கிறாரு. தற்காலத்தில் கணவனும் மனைவியும் பிரிந்து வாழ்கிறது அப்படிங்கிறது பல இடங்களில் வந்து சகஜமாயிருச்சு. ஒரு புறம் வந்து மன வேற்றுமை, வெளியில் சொல்ல இயலாத குடும்ப பிரச்சனை வந்து காரணமாக இருந்தாலும், மறுபுறத்தில் பார்க்கும் பொழுது நெடுந்தூர பணி, அயல்நாட்டு வேலை, பணி சம்மந்தமாக வந்து வெளியில் செல்வது, படிப்பு சம்மந்தமாக வெளியில் செல்வது, அல்லது குழந்தைகளோட படிப்புக்காக வெளியில் செல்றதுன்னு சொல்லி கணவன் மனைவி வந்து பிரிந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து ஏற்படுது. அந்த மாதிரி அமைப்பு உள்ளவங்க அவங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கு இந்த தலத்துக்கு வந்து மகாலட்சுமியை விட்டு என்றும் பிரியாமல் அருள் பாலிக்கக்கூடிய இந்த லக்ஷ்மி நாராயணனை வழிபாடு செய்யும் பொழுது பிரிந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். இல்லற பெண்களோட நெற்றி முன்வகுடு, மாங்கல்யம், பசுவோட பின்புறம், யானையோட முன்புறம், நெல்லிக்காய், வில்வ இலையோட பின்புறம், உள்ளங்கை, தானிய கலசம் போன்ற பதினாறு விதமான திரவியங்களை வந்து லட்சுமி கடாட்சம் வந்து நிறைவிருந்து பூலோக மக்களுக்கு வந்து செல்வ வளங்களை வந்து வாரி வழங்குறதுக்காக பதினாறு தலங்களை வந்து மகாலட்சுமி அன்னை வந்து தரிசனம் செய்து ஐஸ்வர்யத்தை வந்து வாங்கியிருக்காங்க. அந்த வகையில் வந்து திருமகளாம் ஸ்ரீ மகாலட்சுமி பதினாறு செல்வ கடாட்ச வஸ்துக்களை பெற்ற பதினாறு செல்வ கடாட்ச சக்தி தலங்கள் உண்டு. அதில் வந்து இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வெள்ளூர் தலத்துக்கு வந்து மகாலட்சுமி மாங்கல்யம் மங்களகரமான தாலி மூலம் லட்சுமி கடாட்சத்தை வார்க்கும் திவ்ய சக்திகளை வந்து பெற்ற திவ்ய தலமாக இன்னைக்கு நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய இந்த வெள்ளூர் வந்து காணப்படுது. ஆகவே ஆனந்த லட்சுமி, அச்சயலட்சுமி கடாட்சத்துடன் மாங்கல்ய லட்சுமி தேவியாக அருள்பாலிக்கக்கூடிய இந்த அச்சயலட்சுமி தேவியை வந்து வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் வந்து தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு கிடைக்கும். ஏன்னா மகாலட்சுமி வந்து மாங்கல்யம் மூலம் வந்து ஐஸ்வர்யத்தை பெற்று மாங்கல்யத்தில் வந்து தான் என்றும் வந்து நிலைத்திருக்கக்கூடிய வரத்தை பெற்ற தலம் அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யும் பொழுது பெண்கள் தீர்க்க சுமங்கலியாக வாழக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். சில பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா எங்களோட கணவன் வந்து நோய்வாய்ப்பட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய பெண்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள்பாலிக்கக்கூடிய இந்த அக்ஷயலட்சுமியை வழிபாடு செய்யும் பொழுது நோய்வாய்ப்பட்டிருக்க கணவன் வந்து மீண்டும் வந்து எழுந்து நல்ல நிலைக்கு வருவார் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. பெண்களோட மாங்கல்யத்தை வந்து காத்து அவர்களுக்கு வந்து சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பதினாறு விதமான பேறுகளையும் வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த அன்னையாக இந்த தலத்தில் வந்து அக்ஷயலட்சுமி வந்து காணப்படுறாங்க. அட்சய திருதியை திருநாளில் மகாலட்சுமி தேவியோட அட்சய சக்தி அம்சங்கள் வெள்ளூர் அக்ஷயலட்சுமி மூலமாக இமயமலை பகுதிக்கு குறிப்பாக கேதார்நாத், பத்ரிநாத்துக்கு செல்றதாக ஐதீகம். இதனை வந்து இந்த நாளில் வானில் கிட்டும் வானவில் தரிசனம் மூலம் நம்ம வந்து காணலாம். மே மாதத்தில் வரும் அட்சய திருதியை திருநாளில் தான் ஆறு மாத குளிர்காலத்துக்கு பிறகு கேதார்நாத் மற்றும் பத்ரிநாத் ஆலயங்கள் திறக்கப்பட்டு ஆறு மாத பூஜைகளுக்கு பிறகு மீண்டும் தீபாவளி திருநாள் வந்து நடை சாத்தப்படும்.
திருதியை திதியில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது அல்லது அச்சய திருதியில் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அட்சயலட்சுமி அன்னையோட அருள்னால நமக்கு ஏற்படக்கூடிய கடன் பிரச்சனைகளாக நீங்கி செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக வந்து காணப்படுது. இந்த தலத்தில் வந்து திருதியை திதியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம பெரியவர்கள் வாழ்த்தி நம்ம பார்த்துருப்போம். அந்த மாதிரி இந்த தலத்தில் வந்து திருதியில் வந்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களையும் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி அன்னை வந்து நமக்கு வந்து வழங்குவாங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஆலயத்தோட தீர்த்த கிணறு வந்து காணப்படுது. வெள்ளூர் தலத்தில் வந்து பல்வேறு மகரிஷிகள் வந்து அனுதினம் வந்து யாகங்கள் ஹோமங்கள் நடத்திய புண்ணிய பூமி அப்படிங்கிறதுனால இந்த தலத்தில் வந்து ஐஸ்வர்யங்கள் வந்து பூமி கடியில் வந்து நிறைய வந்து கிடக்குது. அதனால் வந்து இந்த தலத்தில் வந்து காலார நடக்கிறதே வந்து பெரும் பாக்கியம். சகல விதமான ஐஸ்வர்யங்களும் நமக்கு வந்து சித்திக்கும். பலருக்கும் குடும்பம், தொழில், உற்றம், சுற்றத்தில் களை போல் முளைத்து வருத்தும் உள்பகை வெளிப்பகை அப்படின்னு சொல்லி நிறையா வந்து பகைகள்லாம் வந்து காணப்படும். தீர முடியாத பகைகளும் நிறையா இருக்கும். கணவன் மனைவி கூட பார்த்தோம் அப்படின்னா சில நேரம் வந்து சண்டை போட்டுட்டு பகைமையாக வந்து காணப்படுவாங்க. அதே மாதிரி தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பகைமை வந்து காணப்படும். இவ்வாறு இருக்கக்கூடிய அன்பர்கள் சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷ்யரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் கூறியதற்கிணங்க இந்த தலத்துக்கு வந்து வெள்ளிக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம், கார்த்திகை, அமாவாசை, பௌர்ணமி, திருவோணம், விசாகம் போன்ற அக்னி சக்தி தினங்களில் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து தீபம் ஏற்றி வேள்விகள் ஆற்றி முப்பத்தி ஆறு அல்லது அறுபத்தி நாலு அல்லது நூற்றி எட்டு அல்லது ஆயிரத்தி எட்டு முளைப்பாரிகளை வார்த்து வழிபாடு செய்யும் பொழுது குடும்பம், தொழில், உற்றம், சுற்றத்தில் ஏற்படும் பகைமையெல்லாம் நீங்கி சாந்தம் கிடைக்கும் அப்படின்னு சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியரான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராம சாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. மாமுனிவர்கள் அரிய தவம் பூண்டு ஒவ்வொரு கோயிலோட தலைமரமாய் தலவிருட்சத்தோட இலை, பூ, காய், கனிகளாய் வந்து உற்பத்தி ஆகின்றனர். வெள்ளூர் சுந்தரராஜ பெருமாள் கோயிலில் புதன்கிழமை, சனிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, திருவோண நாட்களில் இந்த கோயிலில் தலவிருட்சமாக இருக்கக்கூடிய மகிழ மரத்திற்கு வந்து மஞ்சள், குங்குமம், சந்தனம், செந்தூரம், விபூதி ஐந்து மிட்டு முப்பரி நூல், அதாவது வந்து பூநூலால் வந்து மாலைகள் சார்த்தி பூக்களால் அர்ச்சித்து பிரசாதம் படைத்து பூஜித்து பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு என்ற எண்ணிக்கையில் வலம் வந்து வழிபாடு செய்கிறது விசேஷமான பலன்களை தரும். அதே மாதிரி இந்த பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தி நாலு, முப்பத்தி ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில் வந்து அடிப்பிரதர்சனம் செய்து வழிபாடு செய்யும் பொழுது பலன் வந்து பன்மடங்காய் கிடைக்கும். நாம் பெற்ற பிள்ளைகள் வந்து நம்மளை வந்து கடைசி வரை பேணி பாதுகாக்க இந்த வழிபாடை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிவகுருமங்கள கந்தர்வ இடியாப்ப ஈச சித்தரோட சிஷியனான குருமங்கள கந்தர்வ வெங்கட்ராமசாமிகள் அவர்கள் அருளிய அகஸ்தியர் விஜயத்தில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. துவாபர யுகத்தில் இந்த தலத்தோட தலவிருட்சமாக புண்ணிய விருட்சம் வந்து காணப்பட்டிருக்கு. அதாவது வந்து தாளமங்கை தலத்தில் இருக்கக்கூடிய தலவிருட்சமான புண்ணிய விருட்சமே வந்து இந்த ஆலயத்திலே வந்து துவாபர யுகத்தில் வந்து காணப்பட்டிருக்கு. விழுது உள்ள ஆலமரம், விழுது இல்லாத கல் ஆலமரம், இத்தி மரம், புண்ணிய விருட்சம் நான்கும் புனிதமான ஆலமரத்தோட வகைகளாக வந்து காணப்படுது. பிருந்தாவன கோகுலத்தின் புண்ணிய விருட்சத்தின் ஒவ்வொரு இலையிலும் ராதாகிருஷ்ண மூர்த்திகளோட தரிசனம் வந்து தந்தமையால் புண்ணிய மரத்தின் தரிசனமே அதி விசேஷமானதாக வந்து கருதப்படுது. புண்ணிய மரத்தோட தெய்வீக சக்தியை உணர்ந்த மகரிஷிகள் புண்ணிய விருட்சத்தோட இலைகளாக மாறுறதுக்காக கடுந்தவம் பண்ணி அந்த மரத்தோட இலைகளாக வந்து மாறியிருக்காங்க.
ஆகவே புண்ணிய மரத்தை தரிசனம் செய்தால் ராதாகிருஷ்ணரையும் ஆயிரம் ஆயிரம் ரிஷிகளையும் தரிசனம் செய்த பலன் வந்து கிடைக்கும். துவாபர யுகத்தில் வந்து எப்படி வந்து புண்ணிய விருட்சம் வந்து இந்த ஆலயத்தில் தல விருட்சமாக இருந்ததோ அதே மாதிரி இனி வருங்காலங்களில் அந்த புண்ணிய விருட்சத்தை வந்து இந்த ஆலயத்தில் வந்து நட்டு வைத்து பராமரிக்கும் சேவையை வந்து செய்யும் பொழுது நம்மளோட தலைமுறையை வந்து அந்த சேவையை வந்து பேணி பாதுகாக்கும். இந்த ஆலயம் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விஷ்ணுபதி தலமாக வந்து திகழ்ந்திருக்கு. விஷ்ணுபதி காலத்தில் இந்த தலத்தில் வந்து நம்மளோட முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பண பூஜைகள் ஆற்றும் பொழுது நம்மளோட முன்னோர்களோட ஆன்மா வந்து சாந்தி அடையும். ஆலயத்தோட தல விருட்சமான மகிழ மரத்தை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். வெள்ளூர் தலத்தோட மகிமையை வந்து நம்ம வந்து சொல்கிறதுக்கு வந்து இந்த யுகமே வந்து போதாது. அவ்வளோ மகிமைகள் வந்து பொதிந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. இனி வரும் காலங்களில் வெள்ளூர் தலத்தோட மகிமையை வந்து மேலும் வந்து பல பதிவுகளாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷன் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஆலயத்தோட திருப்பணியில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்கள் ஆலயத்தோட பட்டாச்சாரியார் வந்து தொலைபேசியில் வந்து தொடர்பு கொண்டு இந்த ஆலயத்துக்கு வந்து நேரில் வந்து தங்களோட பங்களிப்பை வந்து நேரில் வந்து செலுத்தி எல்லாம் வல்ல எம்பெருமான் நாராயணனோட அருளை வந்து நம்ம வந்து பெறலாம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையது. அருளாலா அருணாச்சலா ஓம்.